சென்னை மெரினாவில் நடந்த இந்திய விமானப்படை வான் சாகசம் ஒரே நாளில் சென்னையை அதிர வைத்த சம்பவங்களை இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாருங்கள். சென்னை மெரினாவில் நடந்த வான் சாகசத்தை காண வந்த ஐந்து நபர்கள் பலியானார்கள். அதேபோல் நேற்று ஒரே நாளில் மெரினாவில் மட்டும் பதினெட்டு புள்ளி ஐந்து டன் குப்பைகளை அகற்றியுள்ளனர். ஒரே நாளில் மெட்ரோ ரயிலில் மட்டும் நான்கு லட்சம் நபர்கள் பயணித்துள்ளனர். அதேபோல் புறநகர் ரயில்களில் மூன்று லட்சம் பேர் பயணித்துள்ளனர். ரயில் நிலையங்கள் அனைத்தும் திக்குமுக்கு ஆடியது. உலகிலேயே முதல் முதலில் அதிக மக்கள் கூடிய நிகழ்ச்சியாக லிம்கா சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளது. இதில் எட்டாயிரத்திற்கும் மேலான காவல்துறை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பலர் ரயில் நிலையங்களுக்கும் விமான நிலையங்களுக்கும் உரிய நேரத்தில் செல்வதற்கு காலதாமதம் ஏற்பட்டதால் பலர் சிரமமடைந்தனர். பலர் திட்டமிட்ட பல நிகழ்ச்சிகளுக்கு, குறிப்பாக திருமண நிகழ்ச்சி, வீட்டு விசேஷ நிகழ்வுகளுக்கு செல்வதற்கும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக மக்கள் கவலை தெரிவித்துள்ளனர்.